பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக. பதினைந்து சி மூன்று ப்ளஸ் இரண்டு பெருக்கல் பதினைந்து சி நாலு ப்ளஸ் பதினைந்து சி ஐந்து ஈக்குவல் டு பதினேழு சி பதினைந்து என நிறுவச் சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது N C R plus N C R minus one equal to எதற்கு சமம்னா என் ப்ளஸ் ஒன்று சிஆருக்கு சமம். இதை பயன்படுத்திட்டு தான் இடதுபுற மதிப்பை எடுத்துட்டு வலதுபுற மதிப்பை கணக்கிடுறோம். எல்ஹெச்எஸ் இடதுபுற மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது பதினைந்து சி மூன்று ப்ளஸ் இரண்டு பெருக்கல் பதினைந்து சி நாலு ப்ளஸ் பதினைந்து சி ஐந்து. இதில் பதினைந்து சி முதல் மதிப்பு பதினைந்து சி மூன்று அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது உறுப்பாக இருக்கக்கூடிய இரண்டு பதினைந்து சி நாலு என்பதை இரண்டு முறைகள் பதினைந்து சி நாலுன்னு இருக்குது. எனவே பதினைந்து சி நாலு இரண்டு முறை தனித்தனியாக பிரித்து எழுதுகிறோம். பதினைந்து சி நாலு ஈக்குவல் டு பதினைந்து சி ஐந்து. இப்போ முதல் இரண்டு உறுப்புகளையும் நம்ம எடுத்துக்கலாம். நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப N C R plus N C N R minus ஒன்று, அப்போ ஆறை விட ஒரு எண்ணு குறைவாக இருக்குது. இந்த நிபந்தனையை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த இடத்துல அதிகபட்ச எண், அதாவது என்சி பதினைந்து சி நாலு முதல்ல வர மாதிரி கொண்டு வந்துடலாம். அதற்கு குறைவாக இருக்கக்கூடிய பதினைந்து சி த்ரீயை இரண்டாவதாக எழுதிட்டு பதினைந்து சி நாலு ஈக்குவல் டு பதினைந்து சி ஐந்து. இப்போ இங்கே முதல் உறுப்புல பதினைந்து சி நாலு ப்ளஸ் பதினைந்து சி மூன்று, இதே போல் அடுத்த இரண்டு உறுப்புகளையும் ஒன்றா நம்ம இணைக்கிறோன்னா அதுலேயும் ஆறின் மதிப்பு அதிகமாக இருக்கிறது முதல்ல வரணும். இப்போ பதினைந்து சி ஐந்தை முதல்ல எழுதிக்கலாம், பதினைந்து சி நாலை இரண்டாவதாக எழுதிடலாம். பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது என் ப்ளஸ் ஒன் சி ஆறு. இப்போ என் ப்ளஸ் ஒன் எண்ணின் மதிப்பு பதினைந்து, பதினைந்தோட ஒரு ஒன்றை கூட்டும் பொழுது மதிப்பானது பதினாறு. பதினாறு சி ஆர், ஆறின் மதிப்பு முதல் ஒரு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதில் நாலு, அடுத்த ஒன்றில் என் ப்ளஸ் ஒன்று பதினைந்து ப்ளஸ் ஒன்று பதினாறு சி ஆறின் மதிப்பானது ஐந்துன்னு இருக்குது. இந்த இடத்துலையும் பண்பை பயன்படுத்தணும் அப்படின்னா ஆறின் மதிப்பு அதிகமாக உள்ளதை முதல்ல எழுதணும். எனவே பதினாறு சி ஐந்தை முதல்ல எழுதிடுறோம், பதினாறு சி நாலை இரண்டாவதாக எழுதுகிறோம். என் ப்ளஸ் ஒன்று பதினாறு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு பதினேழு சி ஆறின் மதிப்பு ஐந்து ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ், அதாவது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.